நான் நடித்தேன் தெரியும் எல்லாத்துக்கும். அந்த மலையில் ஏற முடியாமல் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவ்வளோ கஷ்டப்பட்டு நடித்து வந்தோம். எல்லாருமே என்னை மன்னிக்கவும். நல்லா நடிச்சு நடிங்க, எல்லாம் பாருங்க, எல்லாமே எங்களுக்கு வாழ்த்துங்க. நல்லா என்ன பாட்டிக்கு நல்லா இருக்கும்னு பாருங்க. வணக்கம் எல்லாத்துக்கும், வணக்கம், நன்றி
நன்றிம்மா. இன்னும் நீங்க நிறைய நல்ல படங்களா நடிக்கணும், எங்களோட ஆசையும் கூட. நன்றி.
நன்றி நன்றி. நிறைய நடிக்கிறீங்க. இன்னும் இப்போ கூட கூப்பிடுங்க, மலைக்கு வரேன். ஏறுவேன், பட்டம் மடம் மடம் ஏறுவேன்.
பார்ட் டூ இருக்கு படம்.
இப்போ கூட ஏறுறேன்.
பாலசரவணன் எல்லாம் ரொம்ப கம்மியான சீன் தான், உங்களுக்கு தான் முக்கியமான கதாபாத்திரம் இருக்காமா.
ஆமாம், நீங்கள் பார்த்தீங்கல்ல எப்படி ஏறுனேன் மலையிலேருந்து, அதெல்லாம் ஏறுவேன்.
பாலசரவனுக்கு பக்கு பக்குங்குதா?
என்னப்பா? ஆ ஆ இன்னும் நடிக்கணும் நான். சரிங்க மக்கா, நன்றி எல்லாத்துக்கும்.
நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா.
முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான், கோகுல், இயக்குனர் ராமச்சந்திரன் பிரதர், அதுக்கப்புறம் வந்து நம்ம விஜய், விக்கி, அவர் இன்னொரு ப்ரொடியூசரு, அவர் வந்து யூஎஸில் இருக்காப்புல, அங்கேருந்து எங்களுக்கு பயங்கர சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காப்புல. நாங்கள் வந்து ஒன்று தான் யோசிப்போம், படம் வந்து டீசெண்டாக இருக்குன்னு சொல்லிட்டா போதும், இது மட்டும்தான் எங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனாக இருந்துச்சு. டீட்டெயிலாக வந்து எங்ககிட்ட தியேட்டர் விசிட்டாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில், ட்விட்டரில், வாட்ஸ்அப்பில் வைக்கிற ஸ்டேட்டஸ் முதற்கொண்டு எல்லாத்துலேயுமே டீட்டெயிலாக எழுதுறாங்க. அதை படித்தாவே ஆட்டோமேட்டிக்காக மறுபடியும் போய் படம் பார்க்கணும், பார்க்காதவங்க பார்க்கணும்னு தோன்ற மாதிரி எழுதுறாங்க. அந்த மாதிரி எழுதக்கூடிய எல்லா ஆடியன்ஸுக்கும் மக்களுக்கு ரொம்ப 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 பெரிய நன்றி. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவங்க இன்னைக்கு அந்த அளவுக்கு மக்கள் போய் பார்க்குறாங்கன்னா அது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். உங்கள் பத்திரிகை, யூடியூபர்ஸ், அதுக்கப்புறம் வந்து மீடியா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் நான் ஒரு தனிப்பட்ட ஒரு நன்றி சொல்லிக்கணும். என்னன்னா, இது வரைக்கும் நம்ம பண்ண படங்கள், ரிலீஸ் பண்ண படங்கள் எந்த படமாக இருந்தாலும் எனக்குன்னு ஒரு லைன் கண்டிப்பாக நீங்கள் எழுதிடுறீங்க. அந்த அன்பு வந்து நான் அந்த அன்புக்கு வந்து என்ன செய்யறதுன்னு தெரியல, நன்றியாக தான் அதை சொல்ல முடியும். ரொம்ப பெரிய நன்றிகள். அது இந்த மாரி கதாபாத்திரத்துக்கு இன்னும் நீங்கள் ரொம்ப சிறப்பாக எழுதுனீங்க. எல்லாருமே சில விமர்சனம்லாம் படிக்கும்போது ஒரு பெரிய பேராகிராஃபாக எழுதிருந்தீங்க மாரி கதாபாத்திரத்தை பற்றி, பாலசரவணன் நல்லா நடிச்சிருந்தாருன்னு சொல்லி நிறைய எனக்கு வந்து அது மிகப்பெரிய ஒரு என்கரேஜ்மெண்ட், பெரிய ஊக்குவிப்பு. தொடர்ந்து நான் வந்து இன்னும் உழைக்கணும்னு ரொம்ப நிறைய மெனக்கெட தயாராக இருக்கேன். உங்களுடைய என்கரேஜ்மெண்ட் எனக்கு இன்னும் தொடர்ந்து வேணும். உங்களுடைய அன்பும் ஆதரவும் நீங்கள் தொடர்ந்து கொடுக்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். நீங்கள் தருவீங்கன்ற நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி இந்த படத்தில் இந்த மாரி கதாபாத்திரத்தில் எனக்கு வாய்ப்பளித்த இயக்குனர் ராமச்சந்திரன் பிரதருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா அவர் கதை சொல்லிட்டு இந்த கேரக்டர்.
எல்லாருக்கும் வணக்கம். ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் இதே இடத்துல வச்சு எல்லாரும் மீட் பண்ணோம். திரும்ப இவ்வளோ சீக்கிரம் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறது வந்து மிகப்பெரிய சந்தோஷம். என்னென்னா, ஃபஸ்ட்டு தடவை வரும்போது ஒரு அறிமுக விழா மாதிரி தான் இருந்தது. இப்போ வந்து ஒரு சக்ஸஸ் மீட் ஆர் இது வந்து ஒரு thanks giving ஃபெஸ்டிவலாக நடக்கிறது வந்து ஒரு அறிமுக இயக்குனராக உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப கூட நின்றுருக்காங்க. அதனால் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. ஒரு ஒரு ஷோ போடணும், ப்ரெஸ் ஷோ அப்படிங்கிறது வந்து எல்லா படமுமே வந்து மீடியா அண்ட் ப்ரெஸ்ஸுக்கு வந்து ஷோ போடுறதோ அதை டிஸ்பிளே வைக்கிறதோ அவங்க ரிவ்யூஸ் எழுதுவாங்க, ஃபீட்பேக் கொடுப்பாங்க, பப்ளிக் கிட்ட கொண்டு போய் சேர்த்துவாங்கங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட பண்ணுறது தான். பட் பேச்சியை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையுமே தலைகீழாக மாற்றுனது அந்த ப்ரெஸ் அண்ட் ஃபேமிலி ஷோ தான். Because உள்ளே வரும்போது அவ்வளோ டென்ஷனோட தான் நான் நின்றுட்டு இருக்கேன். Because general audience போகிறதுக்கு முன்னாடி உங்களோட கண்ணுக்கு தான் எல்லா படங்களுமே வருது. நீங்கள் தான் வந்து ஃபஸ்ட்டு ஜட்ஜ். நீங்கள் வந்து வெளியில் வந்து தம்பி நல்லா பண்ணியிருக்கப்பான்னு தோளில் தட்டி கொடுத்த நிறைய பேர் இங்கே இருக்காங்க. That was the moment where we thought okay, பேச்சு வந்து ஒரு இடத்துக்கு. ஸோ இந்த பப்ளிக் கண்ணுக்கு போகிறதுக்கு முன்னாடியே பேச்சு வந்து ஓகே she ஒரு ஒரு ஆவரேஜான இது இல்லாமல் நல்ல டீசெண்டான படம் பண்ணியிருக்கேன்னு தோளில் தட்டினவங்க எல்லாருக்கும் தான் first thanks. Thank you to all the press and media people who made this possible. ஜனங்கள் கிட்ட போகும்போது இந்த லெவலுக்கான ஒரு வரவேற்பு கொடுத்ததுல உங்களுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு thanks உங்கள் எல்லாருக்கும் தான். Thank you so much. இப்போ ஒரு அறிமுக இயக்குனர் நான் வந்து படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஐடியா உட்காந்து எழுதிடலாம். கதை எழுதி ஐடியாஸ் பண்ணி எவ்வளோ, ஏன்னா நம்மளோட இமேஜினேஷனுக்கு வந்து பவுண்டரியே கிடையாது. எவ்வளோ வேணால் பட்ஜெட் அதுக்குள்ளே போட்டு கதை எழுதும்போது எழுதிடலாம். அதை போய் ஒருத்தர்கிட்ட ப்ரெசென்ட் பண்ணும்போது ஓகே இது ஒர்க் ஆகும், இதை வந்து நம்ம படமாக பண்ணணும், ஜனங்கள்கிட்ட கொண்டு போகணும் அப்படிங்கிற ரிஸ்க் எடுக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு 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 விஷயம். அது எல்லாருக்குமே வராது. அதுவும் இப்போ ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இருக்காங்க, நிறைய படங்கள் பண்ணின ஒரு ப்ரொடியூசர் அப்படிங்கும்போது அவங்களுக்கு அந்த பிஸ்னஸோட இதெல்லாமே தெரியும், நியூவான்சஸ் தெரியும். அவங்க வந்து அந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க. Because அவங்களுக்கு தெரியும் இந்த படம் போய் சேரும் சேராதுன்னு. பட் என்னோட ஒரு நண்பனாக இருந்து கூட இருந்த ஒரு ஆள் வந்து ஓகே ராம் படம் பண்ணுறாரு.
Everyone took responsibility. ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு ஏரியால they they took care of it and it was ஒரு டீம் எஃபர்ட்டாக இருந்தது. ஸோ அந்த அந்த அதனால தான் எங்களால் இவ்வளோ தூரம் இதை ரீச் பண்ண வைக்க முடிஞ்சது. Thank you so much sir. Technical team முன்னாடி சொல்லியிருந்தேன், பட் அஸ்வின் எடிட்டராக இருக்கட்டும், பார்த்திபன் D O P, music Rajesh Murugesan, everyone played their part. Acting ஒரு ஒரு பக்கம் தான், ஒரு பார்ட் தான் இந்த ஒரு ஃபிலிம்க்கும். பட் அதை வந்து நல்லா ஒன்று சேர்த்து ஆக்டர்ஸ் பண்ண தப்பெல்லாம் கட் பண்ணி விட்டு, நாங்கள் சரியாக பண்ணாத இடத்துல கொஞ்சம் பூஸ்டப் பண்ணி மியூசிக்கை கொடுத்து அந்த மாதிரி எங்களையே பெட்டர் ஆக்டராக காமிக்கிறது வந்து அந்த டெக்னிக்கல் டீம் தான். So thank you so much for the technical team. ஏன்னா நீங்கள் இல்லைன்னா எங்கள் பிழைகள்லாம் ரொம்ப பெருசாக தெரியும். Thank you so much.
படங்கள் ப்ரூவ் பண்ணுறப்ப வந்து நம்ம சினிமாவுக்கு ஒரு பெரிய உயிரோட்டமாக இருக்கும். சினிமா சார்ந்த டெக்னீஷியன்ஸ் அவங்களோட இது பார்த்தீங்கன்னா அவங்களோட ஜேர்னி படம் எடுக்கிற வரைக்கும் இருக்கும். படம் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரேடு சம்மந்தமானவங்க இன்வால்வ் ஆவாங்க. அது ட்ரேடு சம்மந்தமானவங்க இன்னைக்கு நம்ம அஹ், தமிழ்நாடுல ரிலீஸ் பண்ணியிருக்கோம், நல்ல ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. அதுக்கப்புறம் கர்நாடகாவில் ரிலீஸ் பண்ணியிருக்கோம், அங்கேயும் ஃபேபுலஸ் ரெஸ்பான்ஸ்ல இருக்கு. இதுக்கப்புறம் இந்த ரெஸ்பான்ஸ்க்கு அப்புறம் நம்மளுக்கு வர ஃபீட்பேக் பார்த்தீங்கன்னா A P Telangana market, F M S market, இதெல்லாம் எஃப்எம்எஸ் மார்க்கெட் ஆல்ரெடி நம்ம பிஸ்னஸ் பண்ணி முடிச்சிட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ A P Telangana almost we are going to complete the business. Hindi ரைட்ஸில் பார்த்தீங்கன்னா we are in the latest stage, almost closing டிஸ்கஷனில் இருக்கும். இந்த வெற்றி அஹ், ஒரு படம் எடுத்ததுக்கு அப்புறம் எங்கெங்க போகுதுன்னா ட்ரேடுக்கு போகுது, மீடியாவுக்கு போகுது, எல்லாத்துக்குமே சேர்ந்து ஒரு பெரிய ஒரு டிராவலாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு தருணம் தான் ஆஹ், பேச்சி படம் நம்மளுக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துருக்கு. ஆஹ், திரும்பியும் ஒரு விஷயம் என்னன்னா, படங்களோட முஜீப் சார் சொன்ன மாதிரி தான், படங்களோட சைஸ் வந்து சின்னது பெருசுங்கிறத தாண்டி ஆடியன்ஸோட மனசுல எந்த அளவுக்கு பதிஞ்சிருக்குங்கிறத ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி ஆடியன்ஸ் மனசுல ஆஹ், பதியறதுக்கு முக்கியமான காரணங்கள் ஆஹ், பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள். உங்க எல்லாத்துக்கும் ஒன்ஸ் அகெயின் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும்.